விட்டுட்டேன். சரி எப்படியாவது வெளியே போவோமா அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். வெளியே போகிறதுக்கு சப்போர்ட் கொடுக்கல. யாரோ என்னுடைய கண்ணுக்குட்டி தான் போட்டிருக்குது. கமாண்ட் எதனாலே வரமாட்டேங்குது தங்கம். நானும் எல்லாம் கரெக்டாக செட் பண்ணி தான் பார்த்தேன். அது என்னமோ யூடியூப்காரன் வந்து என்னமோ சொல்லி கமெண்ட் நிப்பாட்டி வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வருது. என்ன கருமத்தில் போட்டு ஏதாவது போட்டுட்டுன்னு என்னமோ, இல்லை ஏதாவது போடக்கூடாத ஏதாவது போட்டுட்டுன்னு என்னமோ எனக்கு தெரியல. பார்ப்போம் என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு தானே. ஏன் சாமி இப்போ சாப்பிடல, வா சாப்பிடலாமா? அங்கே இரு. பிள்ளை போயிட்டாங்களா? பிள்ளைங்க என்னடா பண்ணுறது? 3 பேர்த்து வச்சு நான் சாப்பாடு போட முடியுமா? ஆ ம், அதுக்கு தாண்டா போயிட்டாங்க. நம்ம நாளைக்கு போய் பாட்டு வரலாமா? அச்சோ, சாப்பிட்டே சாமி? ம், எப்போ சாப்பிட்டுடா? புஜ்ஜுக்குட்டியில் எங்கடா விட்டுட்டு போயிட்டாங்களா? சாமி சாப்பிட்டாடி தங்கம்? தங்கம் ஊ நல்லா சொல்லுவாளுங்க. 3 பேர் 3 குட்டி வந்துடுச்சு. வாங்க வாங்க. ஏன்னா என்ன கமெண்ட் போடுறது உங்களுக்கு வருதாடா? எனக்கு சொல்ல முடியாது. கமெண்ட் போடுறதே வந்து தொலை மாட்டேங்குது. யாராவது யூடியூப் போடுற வைஃபை கனெக்ட் வீட்டில் வச்சு யூடியூப் நடத்துகிறவங்க இந்த மாதிரி ஒரு இது வச்சுக்கணும் இப்படி முன்னாடி. அது வச்சுக்கிட்டா தான் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். யூடியூப் அந்த இது வைஃபை கனெக்ட் இருக்குல்ல, அது கரெக்டாக டேரெக்டாக இங்கே நான் வந்து அப்படியே மூஞ்சிக்கிட்டு தான் நம்ம மொபைல் வச்சு பேசுகிறோம், அப்படியே வந்துடும், சர்ருன்னு வரும். அதனால தாங்க நான் இப்படி வச்சுருக்கிறேன். சாமி ஒன்றும் இல்லைங்க, சாப்பாடு காமிக்கவே முடியாது, ஒரு மாதிரி இருக்குது, ரொம்ப முடியல. குழம்பு வைக்கலையா, கொஞ்சம் நெய் ஊற்றி உப்பு போட்டு சாப்பிட்டுருக்குறேங்க. முடியல எனக்கு. ஒரு நேரம் நல்லாயிருக்கும், ஒரு நேரம் நல்லா இருக்காது உடம்பு. ரொம்ப அவஸ்தை, அப்படியே பயங்கரமாக வலிக்குது. கொஞ்சம் நஞ்சமாலாம் வலிக்கல, ரொம்ப ஓவராக வலிக்குது.
இந்த இதை வந்து தீபாவளிக்கு வந்து இந்த கயிறு மாதிரி ஒன்று இருக்கும், அதை பற்றி விட்டா எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் பாருங்க. அந்த மாதிரிங்க இது. இதை அதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம், வர்ற எந்த பாஷையில் வர்றாங்கன்னே எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க. அவங்க எந்த பாஷையாக இருந்தாலும் சரி, லாங்குவேஜ் ப்ராப்ளம், எனி லாங்குவேஜ் என்ன ஓகே. கமாண்ட் பையா, கமாண்ட் கமாண்ட் போட மாட்டேங்கிறீங்களே. சப்போஸ் your name, உங்கள் என்ன வருது, உங்கள் நேமாவது போட்டால் கூட எனக்கு தெரியும். அதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க. బాయ్ தங்கங்களா, బాగున్నారా? ఎలాగున్నారు మీరు? యూట్యూబ్ ఛానల్కి వచ్చిన వాళ్ళందరికీ స్వాగతం. தமிழில் வணக்கம், நல்வரவு உங்கள் அனைவருக்கும். எந்த பாஷையிலேருந்து மெசேஜ் வந்து தொலைய மாட்டேங்குது. ஏன் இப்படி பண்ணுது எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லலாமான்ட்டு இருக்கிறேன். பாருங்கள், வந்தவங்களாம் ஓடி போயிடுறாங்க. எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, நடுத்தரவாதியாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, உங்கள் என்றைக்கும் வந்து உங்கள் வாயில் வந்து நாமம் ஏதோ ஒரு கடவுள், உங்களுக்கு பிடிச்ச கடவுளுடைய பேரை வந்து உச்சரிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நான் வந்து ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயான்னு சொல்லிக்குவேன் அப்பப்போ. நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சது சொல்லிக்கோங்க. அது கொஞ்சம் நமக்கு நன்மையை தரும். மொத்தத்தையும் தீர்த்து வைக்காட்டி நன்மை கொடுக்கும் கொஞ்சம். அதில் தான் நான் எழுதிக்கிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா? டைம் என்னங்க, நான் பாருங்க எப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.